வணக்கம், நான் தான் குமரன், இந்த கதையின் கதாநாயகன்.
வணக்கம், நான் தான் குமரனின் அப்பா. என் பெயர் ராமன். வணக்கம், நான் தான் குமரனின் அம்மா. என் பெயர் தேவி.
நான் தான் சோமு.
நான் தான் மரம் வெட்டும் முரளி. நான் தான் விசு.
காட்சி ஒன்று, சுற்றுச்சூழலை மதிக்காத சோமு விசுவும் சுற்றுச்சூழலை மதிக்கும் குமரன் இவர்களின் சந்திப்பு.
என்ன நண்பா, இன்று சாலை தூய்மையாக இருக்கிறதே?
அதற்கு தான் நம் கையில் இப்போது குப்பை இருக்கிறதே, அதை சாலையில் கொட்டி விடுவோம் நண்பா.
விசு அண்ணா, ஏன் சாலையில் குப்பை கொட்டுகிறீர்கள்? இதனால் நமக்கு வருங்காலத்தில் பல நோய்கள் வரும், உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் இப்படிதான் செய்வோம், அதை நீ ஏன் கேட்கிறாய்? நீ போ.
காட்சி இரண்டு, தாய் தந்தை மற்றும் குமரனின் சந்திப்பு.
ஏன் மகனே, உனக்கு இந்த சுற்றுச்சூழல் மீது இவ்வளவு அக்கறை?
இல்லையப்பா, நாம் இந்த சுற்றுச்சூழலை பத்திரமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் நமக்கு பல நோய்கள், ஆபத்துகள் வரும்.
இதையும் தான் நீ பல பேரிடம் சொல்கிறாய். ஆனால் யாரும் உன் பேச்சை கேட்பதில்லை.
இல்லையம்மா, எல்லாம் ஒரு நாள் மாறும். அன்று நீங்களும் அப்பாவும் என்னை பாராட்டுவீர்கள். அன்று பாருங்கள்.
அதையும் தான் பார்ப்போமே.
காட்சி மூணு, சுற்று காட்சி மூணு, மரத்தை வெட்டும் முரளி, அதை தடுக்கும் குமரன்.
சரி, மரத்தை வெட்டத் தொடங்குவோம்.
முரளி அண்ணா, ஏன் மரத்தை வெட்டுகிறீர்கள்? வருங்காலத்தில் நமக்கு சுவாசிக்க காற்று கூட இருக்காது, உங்களுக்கு தெரியுமா?
இது என் வீட்டு மரம், நான் வெட்டுவேன். அதில் உனக்கென்ன? இந்த ஒரு மரத்தை வெட்டுவதால் நம் சுவாசம் நின்று போகிற போகிறதா?
காட்சி நாலு, நெகிழி பயன் பயன்படுத்தும் சோமு, அதை தடுக்கும் குமரன்.
சரி, இந்த பையில் காய்கறி வாங்கி வருவோம்.
சோமு அண்ணா, ஏன் இந்த பையை பயன்படுத்துகிறீர்கள்? இதன் இதன் இதுக்கு பதிலாக துணி பையை பயன்படுத்துங்கள். இதை பயன்படுத்தி நீங்கள் சாலையில் போட்டு விடுகிறீர்கள். இதை சாப்பிடும் கால்நடைகள் செரிமானமாகாமல் இறந்து போய்விடும், உங்களுக்கு தெரியுமா?
அதை பற்றி எனக்கு என்ன? நீ சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போ.
காட்சி ஐந்து, சுற்றுச்சூழலை பற்றி விழிப்புணர்வு நடத்தப் போகிறார் குமரன்.
சாலையில் மரத்தை சாலையில் மரத்தை வெட்டுபவர்கள், சாலையில் குப்பையை கொட்டுபவர்கள், நெகிழி பையை பயன்படுத்துபவர்கள், இதில் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் மற்றும் விலங்குகளை கொண்டு குமரன் விழிப்புணர்வு செய்தான்.
பார்த்தீர்களா? இதை போல் நாமும் ஆக வேண்டுமா என்றால் இதை நீங்கள் செய்யாதீர்கள்.
அன்று அவன் அப்பா அம்மாவிடம் சவால் செய்தது போல் இன்று அவர்களிடம் பாராட்டு வாங்கினான்.
பாடல்.
அட
வீட்டுக்கு வீடு மரங்கள் வளர்க்க வேண்டும். தெருவோரத்தில் மரங்களை பாதுகாக்க வேண்டும். அட வீட்டுக்கு வீடு மரங்கள் வளர்க்க வேண்டும். தெருவோரத்து மரங்களை பாதுகாக்க வேண்டும். சுத்த காற்றில்லா ஊரும் சுகாதாரமில்லா தெருவும் தரு தருகிட தருகிட தருகிறதும். அட வீட்டுக்கு வீடு மரங்கள் வளர்க்க வேண்டும். தெருவோரத்து மரங்களை பாதுகாக்க வேண்டும். ஆறே குளங்கள் எல்லாம் அரையாய் கலப்பது மக்கள். இது மக்களுக்கு தெரியாதா? இது மக்களுக்கு தெரியாதா? சுற்றுச்சூழல் எல்லாம் மாசு அடைவதனாலே பல நோய்கள் வந்திடுதே, பல நோய்கள் வந்திடுதே. சுத்தமாக நாம வாழ சுற்றுப்புற தூய்மை வேணும், சுற்றுப்புற தூய்மை வேணும்.
மரங்கள் இல்லா
வீடும் சுத்த காற்று இல்லா ஊரும் தத்த தருகிட தருகிட தருகிறதும். அட வீட்டுக்கு வீடு மரங்கள் வளர்க்க வேண்டும்.
தெருவோரத்தில் மரங்களை பாதுகாக்க வேண்டும்.
நன்றி, வணக்கம்.